இப்போ நம்ம பார்க்குற செக்ஷன் பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் பாருங்க, பெரிய பெரிய குண்டாக்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்யாணத்துக்கு, அதாவது கேட்ரிங் வச்சிருக்கிறீங்க, பெரிய பெரிய ஹோட்டல் வச்சிருக்கிறீங்களா, இந்த மாதிரியான செக்ஷன் தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேண்டரிங் பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடிசல் இட்லி, 50 அடிசல் இட்லி, இந்த மாதிரி எல்லாமே வந்து நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இரும்பு ஐட்டங்கள், அதாவது இரும்பு வடைச்சட்டி, அதாவது நம்ம கேண்ட்ரிக்கு தேவையான அந்த இந்த மாதிரி வடிகரண்டிங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நிறையா மாடலில் நிறையா சைஸில் எல்லாமே பெரிய பெரிய வயசில் எல்லாமே வந்து இங்கே வந்து அவைலபிள்ஸ் இருக்குது. எல்லாமே இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட போகிறேன். எல்லாமே வந்து ரேட்டோட, எல்லாமே ரேட்டோட சொல்ல போகிறோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அதாவது கடல் மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் கடல் மாதிரி இருக்குது. இவ்வளோ பெரிய குண்டாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலும் நான் வந்து பார்த்ததில்லை, இப்போ தான் நானும் முத முறையாக பார்க்குறேன். பெரிய பெரிய பாய் வீட்டு கல்யாணத்தெல்லாம் பாருங்க, இவ்வளோ பெரிய குண்டாக்கள் தான் வந்து பிரியாணியே பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இடம், நல்ல கடை. இது இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட ஃபோன் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? சரி வாங்க, இன்னும் என்னென்ன இருக்குன்னு நம்ம வந்து ரேட்டு கூட பார்க்கலாம்.
இது வரையிலுமே வந்து உங்களுக்கு சில்வரு, பித்தளை இதெல்லாமே அங்கே பார்த்தோம்லங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அலுமினியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடான்ஸுக்கு, ஹோட்டல்ஸுக்கு, கேட்டரிங்க்கு இது எல்லாத்துக்குமே வந்து நம்மக்கிட்ட பெரிய ஜாமான், பெரிய பாத்திரம் எல்லாமே இருக்குது. டபராம்பாங்கல்ல அந்த மாதிரி மூடியோடையே இருக்குதுங்க. சின்ன சைஸ்ல இருந்து சும்மா 1 கிலோ சமைக்கிறதுல இருந்து 50 கிலோ சமைக்கிற வரையிலுமே வந்து நம்மக்கிட்ட பாத்திரங்கள் இருக்குங்க. இருக்குங்க. இது எல்லாமே அதே தாங்க. அதுக்கு உண்டான மூடியோடையே இருக்குங்க நம்மகிட்ட. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிலோ வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிலோ வருதுங்க. 25 கிலோ வெயிட்டே வரும். நல்லா ஹெவியாக இருக்குங்க உங்களுக்கு. நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. திக்னஸே நம்ம நீங்களே வந்து அசைக்கவே முடியாது. நாங்களே வந்து 4-5 பேர் சேர்ந்து தான் இதை தூக்க முடியும். அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் நம்மளுக்கு. எல்லாமே அதுக்கு அதுக்கு உண்டான பேர் மூடி எல்லாமே இருக்குதுங்க சார் நம்மக்கிட்ட எல்லாத்துக்குமே. உங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியே 8000 ரூபாய்க்கு மேலே வருங்க சார். 8000 ரூபாய்க்கு மேலே வருங்க சார். 8000 ரூபா வருங்க சார் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து வெயிட் பேசஸ் தான். கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாயிலேருந்தே ஆரம்பங்க. 300 ரூபா, 320 ரூபா அந்த மாதிரி எல்லாமே வந்து கிலோ ரேட்டு தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து.
இது ஒரு டிசைனுங்களா?
இது ஒரு மாடல். இது வந்து ஜாயிண்ட் வரும். ஆக்சுவலாக வந்து இது ஜாயிண்ட் வருங்கிறதுனால இது ஒரு மாடல். ஆனால் இது எல்லாத்துக்குமே கேட்ரிங்களுக்கு எல்லாம் நல்லா யூஸ் ஆகுதுங்க. இது எல்லாமே கேட்ரிங்க்கு நல்லா இதாகும். அது எல்லாமே வந்து பிரியாணி செய்யறதுக்கு இது எல்லாம் இதாகும். இது வந்து கேட்ரிங்க்கு இது. அதே மாதிரி உங்களுக்கு போகுனி இருக்கும். இது வந்து சாதம் வடிப்பாங்க. அது இதெல்லாம் வந்து சாப்பாடு அப்படியே வடிச்சு கோணி போட்டு வடிச்சு விடுவாங்கல்ல, அதுக்காகவே இது எல்லாமே உங்களுக்கு நல்லா ஹெவியாகவே தாங்க சார் இருக்கும். எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்கும் சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்ன கூட இந்த பருப்பு மில்லுக்கு இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, ஹியூஜாக நிறைய அள்ளி கொட்டுற மாதிரிலாம் தேவைப்படும். அந்த மாதிரி இதுக்கு எல்லாமே இது யூஸ் ஆகும். இதெல்லாம் வீடுங்கள்லாம் நம்ம விசேஷமெல்லாம் சாப்பாடு வடிப்பாங்க பாருங்க சார். அதுக்கு எல்லாமே இது ஒரு 4 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி போட்டு வடிக்கிறதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும் சார்.
பார்த்தீங்கன்னா கல்யாண சமையல் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக
கல்யாண சமையலுக்கு, வீட்டுக்குமே கல்யாணம் இதுக்கும் விசேஷங்களுக்கு நம்ம ஒரு கெடா விருந்து அந்த மாதிரிலாம் வச்சோம்னா வெளியில போய் வாடகைக்கு நம்ம எடுப்போம். அதே வாடகைக்கு கொடுக்குற அமௌண்ட்டே வந்து நம்ம இதுல போட்டு நம்ம எடுத்துட்டு போயிடலாம். நம்ம ஓனாவே வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது 2 தாட்டி வாடகைக்கு எடுக்கிறது, அதே அமௌண்ட் நம்ம இதுல போட்டு புதுசா நம்ம ஓனாவே நம்ம வச்சுக்கலாம். அந்த அளவுக்கே வந்து ரேட்டும் கம்மியாக தாங்க சார் இருக்கும். நம்மளது எல்லாமே கேஜி கணக்குங்க சார்.
இதெல்லாம் கேஜி கணக்கு தான்.
ஏன்னா இது வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து நல்லா ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க சார்.
ஓகே.
நம்மளது கேஜி பார்த்தீங்கன்னா அதான் 300 ரூபாயிலேருந்தே இருக்குங்க சார்.
என்ன ரேட் வருது கேஜி? இதெல்லாம் ஸ்டார்டிங், அதாவது இது 300 ரூபாயில.
கேட்ரிங்க்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டபரா, Biryani dabara அந்த மாதிரி பார்த்தோம். இது எல்லாமே வந்து அதுக்கு உண்டான கரண்டிங்க சார். இதெல்லாம் கிளறதுக்கு இந்த மாதிரி, இதே வந்து இது பலகாரம் அரிக்கிறது அந்த மாதிரி இதுக்கு எல்லாமே வந்து யூஸ் ஆகும் சார். நல்லா பெருசாகவே தாங்க சார் இருக்கும். அது இருக்கும். அதே மாதிரி அருவாமனை, அதே மாதிரி பாருங்க வானெல்லாம் பாருங்க இரும்புலேயும் நல்லா ஹெவியானதாக தாங்க சார் இருக்கும் நம்மளது.
ம்.
இதெல்லாம் பெரிய சைஸ்
இது எல்லாமே சின்ன சைஸில் தான் எடுக்கலாங்க சார். சும்மா எல்லாமே வெயிட் கணக்கு தாங்க சார்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிட் கணக்கு தான். ஓகே ஓகே
சின்ன சைஸ், பெரிய சைஸ்.
சின்ன சைஸில் இருந்தே இருக்குங்க சார்.
இதெல்லாம் என்ன கேஜி வருங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர் கேஜி 125 தாங்க சார் வரும். 125, 125 ரூபா தான்.
ஓகேக்கா.
125 ரூபா தான்.
ஆமாங்க சார், அவ்வளோதாங்க சார் கிலோ.
அவ்வளோதான் கிலோ 125 ரூபா தான்.
ஆமாங்க சார்.
ஓகேங்க. தோசைக்கல்லாம் என்ன ரேட்டுங்கக்கா வருது?
தோசை கல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு கல்லே வந்து உங்களுக்கு ஒரு 250 ரூபா அப்படி இருந்தால் எடுக்கிறாங்க சார்.
ம். என்ன மாடலுங்கக்கா இது?
இது வந்து ஸ்கொயருங்க சார். நம்ம ஹோட்டல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்க சார், அந்த மாதிரிங்க சார்.
ம் ம்.
இப்போ எல்லாமே வீடுங்களுக்கே அதுதாங்க சார் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகே. இது என்ன இரும்புங்கக்கா?
அந்த இது இரும்பே தாங்க சார்.
இல்லை தண்டவாள இரும்பு அந்த மாதிரி?
தண்டவாளம் இல்லைங்க சார். இது வந்து ஷீட்டும்பாங்க, ஷீட்டு இரும்பு தான்.
ஓகே.
இது நல்லா ஹெவியாக தாங்க சார் இருக்கும்.
ம் ம்
நல்லா ஹெவியாக தான்.
இருக்கவே நல்லா ஹெவியாக தான் இருக்கும். நமக்கு ஹோட்டல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்களா, அதே மாதிரி இப்போ வீடுங்களுக்கு இது விரும்பி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க, இப்போ ஏதாவது தோசை நல்லா பேப்பர் மாதிரி வரும், அந்த மாதிரி
எடுக்கலாங்க சார். இதெல்லாம் நல்லா பேப்பராட்ட எடுக்கலாங்க சார்.
ம்.
பேப்பராக வரும்.
நல்லா பேப்பராட்ட எடுக்கலாங்க சார். இது தண்டவாள கல்லுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குதுங்க சார்.
எதுங்கக்கா? இதுங்களாக்கா?
இதுங்க சார். இதுலேயே வந்து சைஸ் 12ஆம் நம்பர் வந்து 16 15 வரையுமே இருக்குதுங்க சார். இதுதாங்க சார் தண்டவாள கேஸ்டிங் இரும்பாங்கல்ல,
இது கேஸ்டிங்
இது காஸ்டிங்.
கேஸ்டிங் இரும்பு. ஆமாங்க சார்.
இது தண்டவாளம் இல்லை,
இது தண்டவாளம் இல்லைங்க சார்.
கேஸ்டிங்
காஸ்டிங்.
தண்டவாளங்கிறது சும்மா பேருக்கு வந்தது தான். ஆனால் இது வந்து அதோட பேரை வந்து கேஸ்ட் அயன் தான் அது.
காஸ்ட்.
கேஸ்டிங்.
ம்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க சார்.
300 ரூபா.
300 ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க சார் உங்களுக்கு.
இது வந்து கேஜி கணக்கு கிடையாது, இது பீஸ் கணக்கு.
இது கேஜி, இது பீஸ் கணக்கு தாங்க சார்.
இது பீஸ் கணக்கு.
ஆமாங்க சார். இதுலேயே சீசனிங் பண்ணுது, சீசனிங் பண்ண இதெல்லாம் சீசனிங் பண்ணாதுங்க சார். இதை பறக்கணும்பாங்களா, கஞ்சியெல்லாம் ஊற்றி இது பண்ணுவாங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இது சீசனிங் பண்ணாது.
சரிங்க.
இது சீசனிங் பண்ணுதுன்னா அங்கே உள்ள இருக்குங்க.
இதெல்லாம் என்னங்க?
இது வந்து ஃப்ரை பேனுங்க சார்.
ப்ரைஸ்
ம்.
நம்ம ஸ்டீலில் பார்த்தலைங்க சார் ஃப்ரை பேனு, அதுலேயே வந்து இரும்புங்க சார்.
ஆமாம் ஆமாம். இது இரும்பு.
இது இரும்பு.
இதெல்லாம் என்ன ரேட் வருது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 270 வருதுங்க சார்.
270 ரூபா.
270 ரூபா.
அதாவது
ஹேண்டிலும் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஹீட் ஆகாது.
வுட்டன் லேண்டு.
உடன் ஹேண்டிலுங்கிறதுனால ஹீட் ஆகாது உங்களுக்கு. இதுக்கும் சர்வ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
இதில் எத்தனை சைஸ் இருக்குது?
இதுக்கு வந்து 2 சைஸ் இருக்குங்க சார்.
2 சைஸ் இருக்குது.
2 சைஸுங்க சார்.
ஓகே ஓகே. இது என்ன தோசைக்கல்லுங்கக்கா?
இது இரும்பு தோசை கல்லுங்க சார்.
என்ன மாடலுங்கக்கா இது?
இது நல்லா, இது வந்து வெயிட் தாங்க சார். நல்லா ஹெவியாக இருக்குங்க சார். இது நல்லா
இல்லைக்கா, மாடலில் புளி மாதிரி சொல்லுங்க.
ஃப்ளாட்டாக இருக்காது. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் நம்ம ஃப்ளாட்டாக பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் குழியாக இருக்கும், டீப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம். நல்லா குழி மாதிரி இருக்குங்க.
இதே பார்த்தீங்களா குழியாட்டம் இருக்குங்க சார்.
இந்த இடத்துல வந்து குழி மாதிரி இருக்கும்.
இது வெயிட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிலோ வருங்க சார்.
4 கிலோ.
4 கிலோ வரும்.
நல்லா ஹெவியாக இருக்குங்க சார். அதாவது ஆஃப் பண்ணிட்டு 2 தோசை ஊற்றலாம், அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு.
இது வந்து கேஜி கணக்குங்களா?
இது கேஜி கணக்கு தாங்க சார்.
இது என்ன கேஜி வரும்?
இது வந்து 135 ரூபா வருங்க சார் கேஜி. ஆமாங்க சார், 135 145 அந்த மாதிரி வருங்க சார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டோலிய பணியார கல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 குழியில இருந்து இப்போ வீடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா 7 குழி, 9 குழி, 12 குழி அவ்வளோதான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதே கமர்ஷியலுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 19, 21, 37 அந்த மாதிரி சைஸ் வாரியாக இருக்குங்க நம்மக்கிட்டயே.
சைஸ் சரியாக சொல்கிறேன்.
சைஸ் வாரியாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
சரி, இப்போ நம்ம எத்தனை குழி வரைக்கும் இருக்கு?
50 குழி வரலுமே இருக்குங்கண்ணா. 7 குழியிலேருந்து 50 குழி வரலுமே இருக்குங்கண்ணா நம்ம இருக்குங்கண்ணா.
50 குழி இருக்கு. 50 குழி வரைக்கும். இதெல்லாம் எப்படிக்கா ரேட்டு?
இது வந்து பர் கேஜி ரேட்டு தாங்க சார்.
கேஜி
330 ரூபா, 360 ரூபா அப்படி வருங்க சார். உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வித்தியாசம் வருங்க உங்களுக்கு.
சைஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரேட் வித்தியாசம் வரும்.
ஆமாம், இது 7 குழிங்க.
இது 7 குழி, 50 குழி வரைக்கும்
நல்லா டெப்த்தாகவும் இருக்குங்க சார். நல்லா வெயிட்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு.
நல்லா ஹெவி.
நல்லா ஹெவியாக இருக்குங்க.
ஆ,
அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டோலி தோசைக்கல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் நம்பர்லேருந்தே இருக்குது. 11ஆம் நம்பர்லேருந்து 13ஆம் நம்பர் வரையுமே இருக்குது. அதுலேயே 2 மாடலாக இருக்குது உங்களுக்கு. ஃப்ளாட்டு, அதாவது இந்த இடத்துல பீடிங் மடிக்காதான் இருக்கும், பீடிங் மடிச்சதும் இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபாயில தான் எடுக்கலாங்க. ஒரு பீஸு 350 ரூபாயில தான் எடுக்கலாங்க சார்.
350ல இருந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க சார் உங்களுக்கு.
இது வந்து பீஸ் கணக்குங்களா?
இல்லைங்க சார், எடை தாங்க சார்.
எடை தான்.
எடை தான். ஹலோ, இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது இட்லி பாத்திரம் வச்சுருப்போம் இல்லைங்க. அது வந்து நம்ம சில்வரோ அலுமினியமோ வச்சுருப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் மெட்டலுங்கண்ணா. இது வந்து நம்ம எண்ணெய் தடவையும் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம எண்ணெய் தடவை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக வரும் இட்லி சார்.
ஓ, என்ன தம்பி?
இது வந்து இது பிளாக் மெட்டலுங்க. இது உங்களுக்கு 12 குழிங்க சார்.
12 குழி.
இது 12 குழிங்க.
ஓகே.
நல்லா காம்பேக்டாக தாங்க சார் இருக்கும். ரொம்பவும் உங்களுக்கு ரொம்ப பெரிய பானையாகவும் அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா காம்பேக்டாக தான் இருக்கும். 12 குழியாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா அலுமினியத்துலைங்க. அலுமினியத்தில் மினி இட்லி பானைங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மினி குட்டி குட்டி இட்லியாக இருக்கும், சாம்பார் இட்லிம்பாங்க. அது பார்த்தீங்கன்னா 2 செட்டு வருதுங்கண்ணா. 2 தட்டு வரும். நல்லா எண்ணெய் தடவி ஊற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு.
இது என்ன ப்ரைஸ் வருது?
இது பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா அந்த ரேஞ்ச் வருங்க சார். 300 ரூபா வருங்க சார் உங்களுக்கு. அடுத்ததே வந்து மொதல் மினி இட்லி பார்த்தோம் இல்லைங்க, அதுலேயே வந்து பெரிய இட்லிங்கண்ணா. இது ஒரு 14 புள்ளி வருங்க. இது நம்ம துணி போட்டு ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியே வருங்க. இது வந்து 3 தட்டு வருங்க. நம்மளுக்கு தேவைப்படுற தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 2 தட்டு வேணாலும் வச்சுக்கலாம், 3 தட்டு வேணாலும் வச்சுக்கலாம் நம்மளுக்கு.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்க்கா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 650 ரூபா அப்படி வருங்க சார். 650 ரூபா வருங்க சார்.
சரிங்க. இப்போ இதே கேண்டீரிங்க்கு ஆகிற மாதிரி பெரிய இட்லி பாருங்க.
கேட்ரிங் ஆனது இருக்குங்க சார். அதையும் நம்ம பார்த்தலாங்களா? சரி. கேட்ரிங்க்கு பார்த்தீங்கன்னா அது பாருங்க, இது நல்லா பெரிய பெரிய இட்லியாகவும் இருக்குங்க சார். பெரிய சைஸாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 குழியிலிருந்தே எடுக்கலாங்க சார். 30 குழியிலிருந்து 100 120 குழி வரலுமே எடுக்கலாங்க சார் நம்மளுக்கு.
120 குழி வரைக்கும்.
எடுக்கலாங்க சார், எடுக்கலாங்க சார் நம்மளுக்கு.
இதெல்லாம் என்ன கேஜி?
அது எல்லாமே கேஜி கணக்கு தாங்க சார் நம்மளுக்கு.
கேஜி எவ்வளோ வருதுன்னு கேட்கலாம்.
கேஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 320 ரூபாயிலிருந்தே இருக்குங்க சார். எல்லாமே ஸ்டார்டிங் ரேட் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி மாறுங்க சார் நம்மளுக்கு.
இன்னைக்கு ரேட் எல்லாமே.
இன்னைக்கு ரேட்டு. ஆமாங்க சார்.
பிரியாணி பாத்திரமேங்க. வீட்டில் நம்ம உரமுறைங்களாம் வந்தால் வந்து பிரியாணி அவசரத்துக்கு செய்யறதுக்கு நம்ம பாத்திரம் அங்கங்கே தொலைவிட்டு இருக்கோம். அப்படி இல்லைங்க சார். இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மூடியோடையும் நல்லா தந்திருக்கிறாங்க. மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர்லாம் வச்சிருப்போம்ல, அந்த மெட்டீரியல் தாங்க சார். நல்லா தூக்கி பாருங்க சார், நல்லா ஹெவியாக இருக்குங்க சார். நம்ம நல்லா ஹெவியாக இருக்கும்.
நல்லா ஹெவியாக தான், மூடி பார்த்தாலே வெயிட்டாக இருக்குது.
அதுக்குண்டான மேட்சாகவும் மூடியாவும் சேர்த்தியே தந்துடுறாங்க சார் உங்களுக்கு. ஆமாங்க சார்.
இது எப்படிங்க, என்ன ரேட்டு இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 ரூபா அந்த மாதிரி வரும் சார். உங்களுக்கு 1800 ரூபா வரும்.
1800.
நல்லா ஹெவியாகவும் இருக்கும் நம்மளுக்கு.
இது எத்தனை கேஜி பிரியாணி மேடம் செய்யலாம்?
இது 1.5 கிலோக்கு மேலே செய்யலாங்க சார். ஏன்னா கறி அரிசி அந்த மாதிரிலாம் போட்டோம்னா நம்மளுக்கு 1.5 கிலோ தாராளமாக செய்யலாங்க சார். உங்களுக்கு தாராளமாக 1.5 கிலோ செய்யலாங்க. இவ்வளோ நேரம் சில்வரு அலுமினியம் இதெல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பிளாஸ்டிக் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் இருந்து எல்லாமே சோப் ஸ்டாண்டு, டிவிடி இது எல்லாமே இருக்குங்க சார். சேரு வந்து பேக் பெயிண்ட் சேருமாங்க, அது எல்லாமே இருக்குங்க சார் உங்களுக்கு. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். குடத்துலேருந்து எல்லாம் ஸ்டூல்ல இருந்து பெரியவங்களே உட்காரதுக்கு இது தேவையானது எல்லாமே இருக்குங்க சார் நம்மக்கிட்ட.
நம்மகிட்ட ஹோல்சேல் ப்ரைஸுங்கிறனால
ஹோல்சேல் ப்ரைஸுங்கிறதுனால வந்து எல்லா ஐட்டமுமே வந்து ஹியூஜாக வச்சுருப்போம், நிறையா வச்சுருப்போம். எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட இருந்தால்.
எல்லாமே ரேட் கம்மியாக கிடைக்கும்.
இருக்கிறதுலே ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸுங்க சார் நம்மக்கிட்ட கிடைக்குங்க சார்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அக்கா பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் புரியிற மாதிரி, மக்களுக்கு புரியிற மாதிரி ஒவ்வொரு பொருளும் என்னென்ன ரேட்டு என்னென்ன சைஸில் இருந்தது எல்லாமே அக்கா வந்து நமக்கு வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இந்த இடம் எங்கே இருக்குங்கிறது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன், லொக்கேஷன் எல்லாமே கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதேமாரி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் இன்னும் உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன வீடியோ போடலாம்னு நினச்சி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம போடுவோம். சரிங்களா அக்கா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோக்கு நமக்கு நம்ம நேயர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இவ்வளோ அழகாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கக்கா. சரிங்க, உங்களை இது மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் சேலம் கோபிநாத்.
இவ்வளோ நேரம் எல்லா பொருளை பற்றியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குது அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுட் வந்து நாங்கள் கிளியர் பண்ணி சொல்லிடுறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் சாமிநாதபுரம் மாணிக்கம் ஸ்ட்ரீட்டில் இருக்குதுங்க. இதுக்கு வந்து 3 விதமான வழியில் வரலாங்க. உங்களுக்கு நியூ பஸ் ஸ்டாண்டில் இருந்து வரலாங்க. அதை விட்டால் டிவிஎஸ்ல இறங்குனாங்கனாலும் லட்சுமி ஸ்வீட்ஸ் போத்தீஸ்லாம் இருக்கு இல்லைங்க, அதில் இருந்து நீங்கள் நடந்து வரலாம். பள்ளப்பட்டி இருந்தும் நீங்கள் நடந்து வரலாம். 20 நிமிஷம் கேப்பில் வரலாங்க சார். இங்கே சென்டரான இடமா தான் இருக்குது. மெயின்லேயே தாங்க சார் இருக்குது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கம்மா காலனி. இப்போ வந்து டிவிஎஸ்லேருந்து இறங்குனா அங்கம்மா காலனிலேருந்து உள்ளே வர மாதிரி இருக்கும். அப்படியே தாங்க சார் இருக்கும். சப்போஸ் இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு ஃபோன் நம்பரோட தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு லொக்கேஷன் நாங்கள் சொல்லிடுறோங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
சரி, ரொம்ப நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றிங்க.